Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பாங்க. இலை கொடுத்தவனுங்க இன்றைக்கி கரண்டு கிட்டுன்னு சொல்லிட்டானுங்க. வீடியோ போட லேட் ஆகிட்டு. சரி, எது எப்படியோ கொஞ்சம் சார்ஜ் ஏற்றிக்கிட்டு மண்டே நைட் ட்ராவலில் என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ராவுடைய ரிவ்யூவை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போடுற ரஸ்லிங் செய்திகளை தமிழில் தெரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி ஷோ ஆரம்பித்த உடனேயே டபிள்யூடபிள்யூடைய வேர்ல்டு ஹெவிவெயிட் சாம்பியனான கந்தர் தான் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வராரு. குந்தர் வந்து இப்போ என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து இப்போ ஹெவி வெயிட் சாம்பியனாக இருக்கிறேன், டேமியன் பீஸ் கிட்ட மோத போகிறேன்னு. இப்போது ஹேங்கர் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து இப்போ கோடி ரோட்ஸ் கூட டைட்டில் டிஃபெண்ட் பண்ணீங்க, அந்த மேட்ச்சில் ரொம்பவே மோசமான நிலைமையில தோற்று போனீங்க. கோடி ரோட்ஸுக்கிட்ட தோற்றதுக்கு அப்புறமா உங்கள் நடைமாற்றத்தில் நிறைய மாற்றங்கள் தெரியுது. குறிப்பாக உங்கள் சோர்வுத்தனம் ரொம்ப அதிகமாயிருச்சு, மிந்தி மாதிரி டாமினேட்டராக இல்லைன்னு சொல்கிறாங்க. அண்ட் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு டேமியன் பிரீஸ் வராரு. டேமியன் பிரீஸ் குந்தரை பார்த்து என்ன சொல்கிறாருன்னா, உன்கிட்ட ஹெவி வெயிட் சாம்பியன் இருக்குது, இந்த ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை சுமக்கிறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை அப்படிங்கிறது எனக்கு தெரியும். நிறைய ப்ரெஷர் இருக்கும், நமக்கு நிறைய வேலை இருக்கும், அதெல்லாம் தாண்டி இந்த சாம்பியன்ஷிப்பை டிஃபெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற கடமை இருக்கும். ஒரு நல்ல சாம்பியனாக இருக்கணும்னு தோணும். எனக்கும் தோணி இருக்குது, நான் முன்னாள் ஹெவி வெயிட் சாம்பியன் தானே, இப்போ அந்த கட்டாயத்தில் தான் நீ இருக்கிற, உன் நிலமை என்னென்னு அப்படிங்க எனக்கு புரியுது. ஆனால் இப்போ நீ ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை நல்லா வச்சுக்கல, நீ கோடி ரோட்ஸ் கிட்ட தோற்றதுக்கு அப்புறமா பலவீனமாயிட்ட, இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நான் ரொம்பவே க்ளீனாக ஓங்கிட்டு இருக்கிற ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு டேமியன் பீஸ் பார்த்தீங்கன்னா குந்தரை பார்த்து சொல்கிறாரு. குந்தருக்கு என்ன பேசுறதுன்னே தெரில. எப்போவுமே ஆக்ரோஷமாக பயங்கரமாக இருக்கிற குந்தர் இன்னைக்கு உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா தடுமாறுறாரு. டேமியன் பீஸோடைய பேச்சு பார்த்தீங்கன்னா சுத்தமாக குந்தருக்கு தெரியலை. அவருக்கும் கொஞ்சம் ஒரு தடுமாற்றம் இருக்க தான் செய்யுது. நீங்கள் எத்தனை பேர் நோட் பண்ணீங்கன்னு தெரில, கோடி ரோட்ஸுடைய ஃபியூடுக்கு அப்புறமா குந்தரை வந்து டபிள்யூபி வந்து கொஞ்சம் மிட்கார்ட் டிவிஷனில் காட்டுற மாதிரி தெரியுது, ஹெவி வெயிட் சாம்பியனை ஒரு அண்டர் ரைட்டாக காட்டுற மாதிரி தெரியுது. அது மட்டும் இல்லாமல் கோவம் கொஞ்சம் அதிகமானதுனால டேமியன் பிரீஸை பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணுறாரு. போன வாரம் அட்டாக் பண்ணும்போது திருப்பி அடிச்சிட்டாரு. ஸோ இந்த வாரம் அடிக்க முடியாத அளவுக்கு பயங்கரமாக அட்டாக் பண்ணுறாரு. ஸோ கமெண்ட்ரேட் செக்ஷன் டேபிளில் இருக்கிற டேபிளுக்கு மேலெலாம் பார்த்தீங்கன்னா டேமியன் பீஸை போட்டு அட்டாக் பண்ண ட்ரை பண்ணுறாரு. ஆனால் டேமியன் பீஸ் அவருடைய ஒரே ஒரு சோக்ஸ்லாம் மூலியமாக குந்தரை கதிகலங்க வச்சுட்டாருங்க. அதுக்கப்புறமா என்ன, அந்த ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை தூக்கி காட்டி இதுதான் சர்வைவர் சீரீஸில் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு சிம்பாலிட்டிக்காக காட்டிட்டு போயிட்டார். ஸோ இதை தொடர்ந்து என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, நெக்ஸ்ட்டு வந்து ஒரு டேக் டீம் மேட்ச்சு. நம்ம ஆல்ஃபா அகாடமி, சி அது பழைய பேரில் அமெரிக்கன் மேடு டீம் இருக்கிறாங்கல்ல, அவங்க வந்து ரே மிஸ்டீரியோ மற்றும் டிராகன் லீக் அகேன்ஸ்டாக பார்த்தீங்கன்னா ஒரு டேக் டீம் மேட்ச் விளையாட போகிறாங்க. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே நல்லா தான் கொண்டு போகிறாங்க. வழக்கமாக பார்த்தீங்கன்னா அமெரிக்கன் மேட் டீம் வந்து தொடர்ந்து தோல்விகளை தான் செஞ்சுட்டு இருந்தாங்க. பட் ஆனால் அமெரிக்கன் மேடில் இருக்கிற கிரீட் பிரதர்ஸ் தானே இன்றைக்கி மோதிருக்கிறாங்க. அவங்க ரே மிஸ்டீரியோ மூலியமாக இந்த மேட்சை ரொம்பவே க்ளீனாக வின் பண்ணிட்டாங்க. ஐயையோ எம்புட்டு சந்தோஷம் நம்ம ஜாட் கேபிளுக்கு. தான் தோத்தாலும் பரவாயில்ல, டம்மி டீம் மெம்பர்ஸாச்சு வெற்றி பெற்றாங்களே அப்படிங்கிற ஒரு நல்ல உள்ள குணம் இருக்குங்க. அதுதான் நம்ம ஜாக் கேபிள்கிட்ட எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. ம் சூப்பர்ப்பா.
அமெரிக்கன் மே டீம் ரொம்ப நாள் கழித்து ஒரு வெற்றியை படிச்சிருக்காங்க. அது எனக்கு ஒரு சந்தோஷமான விஷயந்தான். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டேஜில் ஜட்ஜ்மெண்ட் டே இருக்காங்க. ஸோ அதில் லீவ் மார்கனுக்கு தோளில் கை போட்டுட்டு, லீவ் மார்கன் தோளில் கை போட்டோன்னா டாமினிக்கு கொஞ்சம் முறிஞ்சு மாறுதே. ஸோ என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம எல்லாருமே ஒரே ஃபேமிலி, இன்றைக்கி டாக் டீம் டைட்டிலுக்காக நான் மோத போகிறேன், உமன் டிவிஷன் நிறைய மேட்ச் இருக்குது அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது ஆட்ரூத் வராரு. ஆமாப்பா, ஜட்ஜ்மெண்ட் டேயில் நம்மலாம் சேர்ந்து நிறைய விஷயங்கள் பண்ண வேண்டியது இருக்குது. ஜட்ஜ்மெண்ட் டேயா? ஜட்ஜ்மெண்ட் டேயில் நீ கிடையவே கிடையாதுடா. ஜட்ஜ்மெண்ட் டேயில் நான் கிடையாதா? என்னை மறந்துட்டியாப்பா? டேமியன் இல்லைன்னு சொல்லிட்டு நான் இல்லைன்னு சொல்லிட்டு நாமெல்லாம் ஒன்றா இருந்தோம், பல்கலை கணக்கும், இதெல்லாம் நீ மறந்துட்டியா அப்படின்னு சொல்லும்போது டேமியன் பிஸ் உனக்கும் எனக்கும் சம்மந்தம் கிடையாது, உன் மூஞ்சி உடைக்கிறதுக்கு காத்துட்ருக்கேன்னு சொல்கிறாரு. சரி, thanks giving days வேறு வருது, அதுக்காக உனக்கு கிஃப்டெல்லாம் தரலான்னு பார்த்தேன். சரி, எனக்கு thanks giving டேலாம் கிடையாது, நோ thanks giving டே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். ஏதாவது கிஃப்ட்டு கிஃப்ட்டு தந்துருப்பார் போல இருக்குது. இதுக்கு முன்னாடி பணம்லாம் கொடுத்தாரு ஜட்ஜ்மெண்ட்டில் இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும். ஜேடியை பார்த்தா தான் ஆட்டுறதுக்கு பிடிக்கவே பிடிக்காதுல்ல, மிந்தி உள்ள செக்மெண்ட்லாம் செமையாக இருக்கும். ஸோ அந்த செக்மெண்ட்டை மின்னு கொண்டு வரானுங்க பார்த்தேன், அப்படி விட்டானுங்க. ஸோ இப்போ ஃபின் மறுபடியும் சீரியஸாக பேசுகிறாரு. இன்றைக்கி வந்து நம்ம டாக் டீம் சாம்பியன்ஷிப்பாக நாங்கள் மோத போகிறோம், அதில் எப்படியாவது எங்களை வின் பண்ணதுக்கு நீ ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்லிட்டோ கிட்டையும் டாமினிக் மிஸ்டீரியோக்குன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி லீவ் நீ வந்து உமன்ஸ்க்கான வார் கேமை ஃபோக்கஸ் பண்ணு, டாம் நீ அதுக்கு ஹெல்ப் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அட்வைஸையும் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ உமன்ஸ் வார் கேமில் லீவ் மார்கன் என்ன பர்ஃபார்ம் பண்ணுறாங்க, என்னத்தை பண்ணுறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதே நேரத்தில் பியாங்கா பலர் பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டேஜில் வந்து ஒர்க் அவுட் பண்ணிகிட்டு இருக்காங்க. Because இன்றைக்கி அவங்க வந்து நியா ஜாக்ஸ் அகேன்ஸ்ட் தான் மோத போகிறாங்க. அவங்க வந்து டபிள்யூ உமன் சாம்பியன். அப்போ அந்த இடத்துக்கு வந்த நயோமி என்ன சொல்கிறாங்கன்னா, நீ கவலைப்படாத, நான் இந்த டீமில் அஞ்சாவது ஆளாக ஒருத்தர் கூட்டிகிட்டு வரேன்னு. அப்போது அந்த இடத்துக்கு வந்து யோஸ்கா என்ன சொல்கிறாங்கன்னா, நான் கேரி சைனை இந்த டீமில் அஞ்சாவது ஆளாக சேர்த்துக்கிறேன்னு. ஸோ அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பேரை சொல்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல ரியா ரிப்ளை வரும்போது பியாங்கா பலர் சொல்கிறாங்க, நீ தான் லீடர்னு சொல்லிட்டு இந்த டீமில் சுற்றிட்டு இருக்கியாமே, நீ என்ன ஒன்று பெரிய லீடர் நினச்சிக்கிட்டு இருக்கியா? ரியா, எங்களுக்கு யாருக்குமே ஒன்று சுத்தமாக பிடிக்காது, நீ அஞ்சாவது ஆளாக வந்ததெல்லாம் எங்களுக்கு பிடிக்கலை, உனக்கு என்ன இப்போ இந்த டீமோட பேரை டீம் ரியான்னு மாற்றணுமா, அதான் வேணுமான்னு கேட்கும்போது இல்லை, எனக்கு தேவை நம்ம டீமில் அஞ்சாவது ஆள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பெய்லியை தான் அஞ்சாவது ஆளாக தூக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நியோமி ஆசைப்படுறாங்க. கேரிசைனை அஞ்சாவது ஆளாக கூப்பிடணும்னு சொல்லிட்டு இயோஸ்கை ஆசைப்படுறாங்க. எது நிறைவேறுதுன்னு தெரில. ஆனால் நம்ம ஸ்மாக்டவுனை தான் ஆல்ரெடி டேப் பண்ணிட்டாங்களே, அதில் தான் பெய்லி தான் அஞ்சாவது நமக்கு தெரிஞ்சிருச்சே. அடுத்தது பேரன் கார்பனோட டைம். ஸோ அவர் வந்து லுட்விக் கேசருக்கு அகேன்ஸ்டாக பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து மோத போகிறாரு. இந்த லுட்விக் அப்படிங்கிற வார்த்தையை கேட்கும்போது வருத்தப்படாத கரடிகள் சங்கம்னு சொல்லிட்டு சுட்டி டிவியில் ஒன்று போடுவான், அதில் லுட்விக்னு ஒருத்தர் உண்டு, அவனுக்கு ஞாபகம் தான் எனக்கு வருது. ஸோ மேட்சை பொறுத்த வரைக்கும் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா தாறு மாறு தக்காளி சோறு. இடையிலேயே நம்ம ஷேமஸ் வந்துட்டார். ஏன்டா போன வாரம் நான் இன்டர்கனக்கல் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணலாம் பார்க்கும்போது இடைஞ்சல் பண்ணிவிட்டு இந்த வாரம் நல்லா பிள்ளையாட்டம் சண்டை போட்டிங்களா, நான் விடமாட்டேன், டிஸ்குவாலிஃபை பண்ணியே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஷேமஸ் வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணிட்டாரு. ப்ரான் பிரேக்கர் வந்து ஷேமஸை பார்த்து சண்டைக்கு நிற்கிறாரு.
ஸோ ரெண்டு பேரும் அடிச்சுக்கல, ஒவ்வொருத்தர் பார்த்து தான் செஞ்சானுங்க. ஆக்சுவலி இவங்க அடிச்சிக்கவே இல்லை, ஒருத்தர் ஒருத்தர் வாய் பேசி தான் பேசிட்டு இருந்தானுங்க. இந்த செக்யூரிட்டி கார்டு வந்ததுக்கப்புறமா தான் ஓவராக சண்டை போட ஆரம்பிச்சானுங்க. அதான் நான் சொல்லுவோம்ல, ரெண்டு பேர் ஒன்றா இருந்தால் சண்டை போட மாட்டானுங்க, பத்து பேர் பிரித்து விடும்போது தான் சண்டை போட வரும்னு. அப்படி சண்டை போட வருது. ஸோ இதை பார்த்துட்டு இருந்த ஆடம் பியஸுக்கு மூக்குக்கு மேலே பார்த்தீங்கன்னா கோவம் வந்துருச்சு. ஏன்டா உங்கள் சண்டையெல்லாம் வார் கேமில் வச்சுக்கோங்க, சர்வைவர் சீரீஸில் உங்கள் மூணு பேருக்குள்ளே நான் ட்ரிபிள் த்ரெட் மேட்சை நான் கன்ஃபார்ம் பண்ணுறேன் ஃபார் the intercontinental championship அப்படின்னு சொல்லிட்டாங்க. சொன்னதுக்கப்புறமும் மாறி மாறி பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஷேமஸ்க்கு ஆஃப்டர் லாங் டைம் இன்டர்கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பான வாய்ப்பு கிடைச்சிருக்குது. அண்ட் லுட்விக் கேசனும் ஐசி சாம்பியன்ஷிப்பாக மோத போகிறாரு. ஸோ வார் கேமில் என்ன தான் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ இது அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. பேக் ஸ்டேஜில் பிளட் லைன் இருக்கிறாங்க. ஸோ அவங்கக்கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ சிஎம் பாங்க் வந்து உங்கள் டீமில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. இதை பற்றி கேட்கும்போது சாமி சொல்கிறாரு, சிஎம் பாங்க் ஒரு ஜென்யூனான ஆள், எங்கள் டீமுக்கு ஒரு நல்ல ஆளாக இருப்பான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கு நம்ம ஜிம்மி ஊசோ என்ன சொல்கிறாருன்னா, பால் ஹேமன் மேலே எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, பால் வந்து எங்களுக்காக ஒரு விஷயம் பண்ணுறாருன்னா அது கண்டிப்பாக நல்ல விஷயமா தான் இருக்கும், அதனால் நாங்கள் பால் ஹேமனை முழுச முழுசாக நம்புகிறோம், அதனால் சிஎம் பாங்கையும் நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஜேமி ஊசோவும் சொல்கிறார். ஜே ஊசோ என்ன சொல்கிறாருன்னா, இந்த வாரம் நடக்க போகிற ஃப்ரைடே நைட்ஸ் மட்டும் இல்லை, எனக்கும் ஜாக் ஆஃப் ஹார்ட்டுக்கும் ஒரு மேட்ச் இருக்குது, ஜாக் ஆஃப் ஹார்ட்டும் ரெடியாக இரு, உன் தோல்வி ஏன் கிட்ட தான் அப்படின்னு சொல்லிட்டு ஜே ஜிம்மி ஜே ஊசோவும் பார்த்தீங்கன்னா வார்ன் பண்ணிட்டு போயிருக்காரு. ஸோ மூணு பேருடைய முகத்தையும் பாருங்களேன், ஒவ்வொரு விதமாக வச்சுருக்கானுங்க. ஸோ சாமி சேனுக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில, போகும்போது ஈட் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். வேறு என்னத்தை சொல்ல, ஜாக் ஆஃப் ஹார்ட்டுக்கிட்ட போதுன்னு அவ்வளோதான் தெரியுமே. Next world tag team championship match. இது ரா பிராண்டில் இருக்கிற மென்ஸுக்கான world tag team championship. So J D McDonagh and மற்றும் ஃபின் பேலர் இவங்க இருவரும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போ மோத போகிறாங்க. ஸோ யார் கூட அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், வைக்கிங் ரைடர்ஸ். இப்போ வார் ரைடர்ஸ் அப்படின்னு நாங்கள் பழைய நேம்லேயே வந்துட்டாங்க. ஸோ இந்த மேட்ச்சில் ஜேடி மெக்டோனோ வந்து ரொம்பவே க்ளீனாக பார்த்தீங்கன்னா ஏரிக் ஐவாரை பின் பண்ணி இந்த மேட்ச்சில் வின் பண்ணிட்டாரு. ஆக்சுவலி இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா இடையிலேயே ஜேடி மெக்டோனோ வின் பண்ணணும், ஃபின் பேலர் வின் பண்ணணும்னு சொல்லிட்டு இடையிலேயே பார்த்தீங்கன்னா கார்லிட்டோ வந்து ஹெல்ப் பண்ணதுக்கு வந்துட்டார். அண்ட் டாமினிக்கும் ஹெல்ப் பண்ண வந்துட்டார். ஸோ டிஸ்ட்ராக்ஷன் மூலியமாக தான் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் வந்து ஜேடி மெக்டோனோ மற்றும் ஃபின் பேலர் அவங்களுடைய வேர்ல்டு டாக் டீம் சாம்பியன்ஷிப்பை ரீட்டைன் பண்ணியிருக்கிறாங்க. ஃபின் பேலர் பாருங்கப்பா, போன வருஷத்துலேருந்து அவர் தான் சாம்பியனாகவே இருக்கார். அட்லீஸ்ட் ஒரு டாக் டீம் சாம்பியனாலும் அவர்கிட்ட ஒரு டைட்டில் இருந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் நோட் பண்ணீங்களா? அன்டிஸ்பியூட்டட் டாக் டீம் சாம்பியன்ஷிப் போன வருஷம் சம்மர் ஸ்லாம்க்கு வின் பண்ணார், அது மறுபடியும் வின் பண்ணார், ரெசல்மேனியாவில் தோத்தார், மறுபடியும் வின் பண்ணார். ஏதாவது ஒரு டைட்டில் ஃபின்னுக்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட் மண்டே பார்த்தீங்கன்னா நியூ டேயோடைய டென் இயர் ஆனிவர்சரி நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ரா வந்து அட்வர்டைஸ் பண்ணுறாங்க. பத்து வருஷம் ஆனா நூறு வருஷம் ஆனாலும் நம்மெல்லாம் ஒற்றுமையாக இருக்கணும், பல்கலைக்கழகம் நமக்குள்ளே பிரிவினையே ஏற்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கோஃபியும் எக்ஸேவியரும் பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் தான் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இவங்களுக்குள்ள ஒரு சிக ஒரு டாக் டீம் மேட்ச்சு போன வாரம் பார்த்தீங்கன்னா எக்ஸேவியர் வந்து ஆல்ஃபா அகாடமியை சேலஞ்ச் பண்ணியிருந்தார்ல, அதுக்கான மேட்ச் தான் பார்த்தீங்கன்னா வருது. வரும்போதே பார்த்தீங்கன்னா மேக்ஸ் டூர்பி ஒட்டிஷுக்கும் நம்ம அக்கிரா தொசாக்கு ஒரு கிச்சு கொடுப்பாரு பாருங்களேன், ஐயோ அதெல்லாம் ஒரு மாதிரி இருக்கும். ஸோ இந்த மேட்ச்சில் என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, ஆல்ஃபா அகாடமி ஃபைனலி ரொம்பவே க்ளீனாக பார்த்தீங்கன்னா எக்ஸையரோட பீட் பண்ணி வின் பண்ணிட்டாங்க. இதில் யார் தெரியுமா எக்ஸையரோட பின்ஃபால் பண்ணா? அக்கிரா தொசாவா. கே கேட்க வித்தியாசமாக இருக்குல்ல, வின் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா என்ன, முத்த மலைகள் தான், ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறி மாறி கொடுத்துக்கிறவங்க. ஸோ ஃபைனலி இந்த மேட்ச்சில் வின் பண்ணிட்டாங்க. இப்போ தான் நியூ டேக்குள்ளே பிரச்சனை பெருசாகுது. கோஃபி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸையர் கிட்ட கேட்காரு, நீ ஏதோ வேணுக்கும் தோத்தமாக இருந்தது, போன வாரம் அவனுங்க சும்மா தான் இருந்தானுங்க, நீ தான் அவங்கள சேலஞ்ச் பண்ண, அவங்கக்கிட்ட ஃபைட் பண்ண முடியாது அப்படின்னு தெரிஞ்சும் எதுக்கு அக்செப்ட் பண்ண, இப்போ ஏன் தோற்று போனேன்னு கேட்கும்போது நீ எனக்கு ஹெல்ப் பண்ணலை, உன்னால நான் தோற்று போனேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ள பார்த்தீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் மறிக்கமாக இருக்கா மாறி மாறி சண்டை போட்டு எடுக்கிறானுங்க. இந்த சண்டை பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டேஜ் வரைக்கும் போயிட்டு ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் மாறி மாறி தப்பாக பேசுகிறாங்க. அதில் கோஃபி கிங்ஸ்டன் வந்து எக்ஸிக்யூட்டிவை பற்றி என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்துட்டு போகிறமா வேர்ல்டு சாம்பியன், நீ இது வரைக்கும் ஒரு சிங்கிள் டைட்டில் வின் பண்ணது கூட கிடையாது, நீ என்னை பற்றி பேசுறதுக்கு அர்த்தமே கிடையாதுன்னு. எக்ஸிக்யூட்டிவ் சொல்கிறாருன்னா, நீ டபிள்யூபி சாம்பியன் ஆவதற்கு நாங்கள் பாடுபட்டோம், அதில் நான் தான் ரொம்ப பாடுபட்டேன், அதெல்லாம் நீ மறந்துட்டேன்னு கேட்கும்போது, ஆமாம் நான் பாடுபட்டேன், ஆனால் நான் சாம்பியன் ஆகிட்டேன், பிகி சாம்பியன் ஆகிட்டான், நீ இது வரைக்கும் சாம்பியன் ஆகலை, நீ ஒரு வேஸ்ட்டு ஃபெலோ அப்படின்னு சொல்லிட்டாரு. ஐயோ ரொம்ப பேசிட்டாங்க. அடுத்து மிஸ்ஸுக்கிட்ட கேரிங் கிளாஸ் பார்த்தீங்கன்னா எங்கேயா ஃபைனல் டெஸ்டமெண்ட்டை பார்த்தியான்னு கேட்கும்போது இல்லைன்னு சொல்கிறாரு. சரி நான் செக் பண்ணுறேன், அப்படியே பின்னாடி இருக்கிற ஏஓபி டீம்கிட்ட சொல்கிறாங்க, என் பொண்டாட்டி தனியாக இருக்கா, மிஸ்ஸை விட முடியாது, அவனையும் கூட்டிகிட்டு வாங்கன்னு சொல்கிறாங்க. இப்போது ஸ்கார்லெட் தான் பார்த்தீங்கன்னா தனியாக இருக்கிறாங்க. மிஸ்ஸை கூட்டிகிட்டு எங்கே தான் இந்த ஒயிட் சிக்ஸ் இருக்கிறாங்க அப்படின்னு தேடிட்டு பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி நான் வந்து ஷார்லெட் கூடயே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் மிஸ் சொல்லியிருப்பார். ஆனால் ஏஓபி டீம் பார்த்தீங்கன்னா கழுத்தை பிடிச்சே தூக்கிட்டு போயிட்டாங்க. பின்ன பொம்பளை பிள்ளை தனியாக இருக்கிற இடத்துல மிஸ் விட முடியுமா, அவர் தான் காதல் மன்னனாச்சே, ஏதாவது ஏடாகுடம் பண்ணிடுவாருன்னு. ஸோ அங்கங்கே சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. பட் ஆனால் எங்கே பார்த்தாலும் ஃபைனல் டெஸ்டமெண்ட் டீம் பார்த்தீங்கன்னா அங்கிள் ஹவுடி டீமை பார்க்க முடியலை. பட் ஆனால் ஷார்லெட் இருந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அங்கிள் ஹவுடி டீம் வந்து மிரட்டிட்டு போயிருக்கிறாங்க. ஸோ வந்து பார்க்கும்போது தான் தெரியுது இவங்க இல்லாத டைமில் ஷார்லெட்டை பார்த்தீங்கன்னா மிரட்டியிருக்காங்கன்னு. அண்ட் ஆடம் பீஸ் வந்து இன்றைக்கி டுநைட் பார்த்தீங்கன்னா ஒரு ஷோ ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காராம். டபிள்யூ மெயின் ஈவெண்ட்டும் நடத்துவாங்கல்ல, அதில் தான் சொல்லியிருக்காரு. என்ன பார்த்தீங்கன்னா உமன்ஸுக்கான இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை பார்த்தீங்கன்னா ஆடம் பீஸ் வந்து கொண்டு வந்திருக்காரு. ஆமாம், பெரிய இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் மென் டிவிஷனில் இருக்கிற பிளாக் கலர் வார தூக்கி போட்டுட்டு ஒயிட் கலர் வார போட்டுட்டா உமன்ஸுக்கான இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பு ஏதோ புதுசாக கொண்டு வர மாதிரி பீத்திட்டு கிடக்கானுங்க. என் கோவம் நியாயமானது தானே, தப்பு இல்லையே. ஏன்னா ஒரு சாம்பியன்ஷிப் டிசைனிங் கொஞ்சமாச்சும் வித்தியாசமாக இருக்கணும். ஏன்டா இதெல்லாம் பார்க்கறதுக்கு மிந்தியுள்ள மென்ஸ் டிவிஷனோட இன்டர்கனக்கல் சாம்பியன்ஷிப்பே ஒயிட் தான்டா, ஏன்டா அப்படிலாம் பண்ணுறீங்க? கொஞ்சம் அந்த டிசைனிங்கை மாற்றி வைங்கடா. நான் என்ன சொல்லன்னு உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். எல்லா சாம்பியன்ஷிப்பையும் ஒயிட் கலர் வார போட்டுட்டா உமன் டிவிஷனுக்கான சாம்பியன்ஷிப்பு கொஞ்சம் கூட டிஃப்ரெண்ட் வேண்டாமா? நான் தான் நான் சொல்ல, இப்போ உமனும் மென்னும் ஒன்று வந்துருச்சு, நீயும் நானும் ஒன்று, காந்தி பிறந்த மண்ணுன்னு. பட் அந்த டைட்டில் இந்த டிசைனிங் மாற்றிருக்கலாம். அண்ட் வார் கேமோடைய அஃபிஷியல் போஸ்ட் கார்டை போடுறாங்க மென் டிவிஷனில் blood line versus O G blood லைனுக்குள்ளே ஒரு வார் கேம் நடக்க போகுதுன்னு. அதே மாதிரி triple threat for the intercontinental championship Sheamus, Ludwig Kaiser and Bron பிரேக்கருக்கு அகேன்ஸ்டாக ஒரு ட்ரிபிள் த்ரெட் மேட்ச் நடக்க போகுது அப்படிங்கிறதையும், அஃபிஷியலாக சொல்லியிருக்கிறாங்க. வார் கேமில் சில மேட்சஸை பார்த்தீங்கன்னா டபிள்யூபிஎல்லால் புக் பண்ண முடியல, அதனால் இதை புக் பண்ணியிருக்காங்க போல இருக்குது. அண்ட் வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப்பாக டேமியன் பீஸுக்கும் குந்தருக்கும் ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் வார் கேமில் நடக்க போகுது, இதையும் அஃபிஷியலாக சொல்லியிருக்கிறாங்க. இதை தவிர்த்து இன்னொரு மேட்சையும் டபிள்யூபி பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஸ்டோரி இப்போ தான் ஆரம்பித்தாங்க, ஆனால் அதுக்குள்ளே ஒரு match United championship match for the L A Knight versus Shinsuke நாக்கமோராக்குள்ளே United championship match பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. சின்ஸ்கே நாக்கமோரா இப்போ தான் அவருடைய ஸ்டோரியை டெவலப் பண்ணுறாரு. அதுக்குள்ளே இவங்களுக்குள்ள ஒரு மேட்ச்சு. அந்த உமன் டிவிஷனில் ஒரு வார் கேம் மேட்ச். யார் வந்து டீம் ரியா டீமில் இருக்க போகிறா அப்படிங்கிறது தெரில. மேபி அது பெய்லியாக இருக்கலாம், பெய்லி தான், வேறு வழி இல்லை. ஆனால் அதை சர்ப்ரைஸாக கொண்டு போகிறாங்களாம். எல்லாமே அம்பலமாயிட்டுது. இதுக்கப்புறம் என்ன இப்போது நயாஜாக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, வார் கேம் கிட்ட வந்துட்டோம், வார் கேம் முடிய போகுது, முடிஞ்சதுக்கப்புறமா நம்ம ஒவ்வொரு டிவிஷனில் போக போகிறோம். பட் இருந்தாலும் நம்ம எல்லாருமே டாமினேட்டாக இருக்கணும். இன்றைக்கி வந்து நான் வந்து பியாங்கா பிளருக்கு அகேன்ஸ்டாக ஒரு மோத போகிறேன், அதில் வின் பண்ணதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் யாருடைய முகத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு இது எதுவுமே தெரியலை. எனக்கு என்னமோ நயா ஜாக்ஸுக்கு இவங்க டீம் மூலியமாக தான் ஆப்பு கீப்பு தான் நடக்கும் போல இருக்குது. ஸோ மெயின் ஈவெண்ட் பார்த்தீங்கன்னா பியாங்கா பிளருக்கும் அம்மையார் நயா ஜாக்ஸுக்கும் தான் பார்த்தீங்கன்னா மேட்ச் நடக்க போகுது. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் உண்மையிலேயே நல்லா தான் கொண்டு போகிறானுங்க. நல்லா தானே இருக்குது, நல்லா இருக்குது, நல்லா இருக்குது. நல்லா இருக்கும்போது எதுக்கு பேசிக்கிட்டு மேட்ச் நல்லா தான் போயிட்டு இருக்குது. ஆ அதுக்கு முன்னாடி பிளட் லைன் ஒரு செக்மெண்ட் பண்ணுறாங்க. அப்போ தான் சொல்ல மாட்டோம் பார்த்தீங்களா. பிளட் லைன் இருக்கிற சோலோ சிகோவா பார்த்தீங்கன்னா நாங்கள் அஞ்சு பேர் இப்போ ரெடியாக இருக்கிறோம், எங்கள் டீம் வந்து இப்போ பவர்ஃபுல்லாக இருக்குது, எங்கள் டீமில் இருக்கிற எல்லாருமே வந்து பிளட் லைன் இருக்கிற ஒவ்வொருத்தரையும் ஈடுகட்டதுக்கு தகுதியாக இருக்கிறோம். ஸோ ரோமன் ரெயின்ஸ் பக்கம் எத்தனை பேர் வந்தாலும் போராடி, அண்ட் பாங் நீ தப்பு பண்ணிட்ட, சிஎம் பாங் நீ இப்போ ரோமன் ரெயின்ஸ் கூட சேர்ந்ததுனால மிகப்பெரிய ஆபத்தான விஷயத்தெல்லாம் சந்திக்க வேண்டியது இருக்குது, அதுக்கு கொஞ்சம் ஆயத்தமாறு அப்படின்னு சொல்லிட்டு சோலோ சிகோவை பார்த்தீங்கன்னா வார்ன் பண்ணியிருக்காரு. சரி, அந்த நேரத்தில் இப்போ நம்ம உமன் டிவிஷனுக்கான மேட்சை பார்க்கலாம். நயா ஜாக்ஸுக்கும் பியாங்கா பிளருக்கும் மேட்ச் நடந்துகிட்டு இருந்தல. இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா பியாங்கா பிளருக்கு அகேன்ஸ்டாக நயா ஜாக்ஸோட டீம் மெம்பர் வராங்க. அண்ட் அதே நேரத்தில் பெய்லி பார்த்தீங்கன்னா எப்படியாவது நம்ம ஹெல்ப் பண்ணலாம் பியாங்கா பிளருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. எஸ், அந்த ஹெல்ப் வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆகுது. அந்த ஹெல்ப்பை பயன்படுத்திக்கிட்டு உமன்ஸ் சாம்பியனான நயா ஜாக்ஸையே பின்ஃபால் பண்ணி இன்றைக்கி பியாங்கா பிளர் வின் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் ஃப்யூச்சரில் இவங்களுக்கு உமன் சாம்பியன்ஷிப்பான வாய்ப்பு கிடைக்க போகுது. ஸோ இப்படி ஒரு ஹெண்டிங்கோட இன்றைக்கி முடிச்சிருக்கிறாங்க. ஸோ பியாங்கா பிளருடைய பார்வை பெய்லி பக்கம் போகுது. ஸோ ஒரு ஸ்மைலோட போகிறதுனால மேபி அவங்க டீமில் பெய்லியை சேர்த்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஆல்ரெடி ஸ்மாக்டவுன் டேப் பண்ணிட்டாங்க, அதில் பெய்லி தான் அஞ்சாவது ஆளுன்னு தெரிஞ்சிட்டு அப்புறம் எதுக்கு